என்னப்பா இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஆரம்பமே ஒன்னும் சரியில்லையே, இப்படி வந்து இந்திய cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. வழக்கம் போல நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட வந்து டாஸ்ல வந்து தோத்துட்டோம். அவங்களும் நீங்களே வந்து பேட்டிங் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டோன்னே நம்ம என்ன நினைச்சோம், ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் இன்னைக்கு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா ரோஹித் சர்மா என்னன்னா ஒரு ஃபோர் அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு நடைய கட்டிட்டாருங்க. சரி இவர் போனா என்னப்பா, ஜெய்ஸ்வாலும் கில்லும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு நினைச்சோம். அடுத்து கொஞ்ச நேரத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஜெய்ஸ்வாலும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு வந்து நம்பிக்கையே போயிருச்சு. அதுக்கு தகுந்தாப்புல சுப்மன் கில் வந்து ஒய்டு போன பாலை வந்து தேவையில்லாம அடிக்க போய் அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. மூணு விக்கெட் நம்ம இந்தியாவுக்கு வந்து மல மல மலன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட விராட் கோலியும் ஸ்ரேயஸ் ஐயரும் கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த சமயத்துல தாங்க ரபாடா வந்து நம்ம இந்தியாவுக்கே யமனா வந்துட்டாரு மனுஷன். அவர் போட்ட பால்ல வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா பவுன்ஸ் ஆக வேண்டிய பால் வந்து கொஞ்சம் லோ ஆயிடுச்சு. இதனால வந்து ஸ்ரேயஸ் ஐயரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஸ்ரேயஸ் ஐயரை தான் வந்து ரபாடா தூக்குனாருன்னு பாத்தீங்கன்னா அடுத்து கோலி அஸ்வின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து அசத்தி புட்டாருங்க. இதனால நூத்தி இருபத்தோரு ரன்னுக்கே ஆறு விக்கெட்டை இழந்து நம்ம இந்தியா பயங்கரமா தத்தளிச்சுட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான், இன்னைக்கு இந்தியா வந்து நூத்தி ஐம்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க கே எல் ராகுல் வந்து நங்கூர மாதிரி நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மனுஷன் வந்து ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதுக்கு தகுந்தாப்புல கே எல் ராகுல் கூட தாக்கூர் வந்து கொஞ்ச நேரம் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. சரி இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது தாக்கூரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா கே எல் ராகுல் மட்டும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நல்ல பேட்டிங்கை பண்ணனால நம்ம இந்தியா வந்து இருநூத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. எட்டு விக்கெட் வந்து போயிருச்சு. ஆனா இப்படி இருந்த சூழ்நிலையில வந்து மழை பயங்கரமா வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சு. இதனால வந்து மேட்ச் அதோட வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இதை பார்க்கும்போது ரொம்பவே கம்மியான ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்ச்ல நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வந்து வின் பண்ண முடியும். ஆனா இப்ப நம்ம இருநூத்தி எட்டு ரன்னுக்கே எட்டு விக்கெட் வந்து போயிருச்சு. நாளைக்காவது வந்து கே எல் ராகுல் வந்து நின்னு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ரன் அதிகமா எடுத்து ஒரு இருநூத்தி ஐம்பது ரன் வரைக்கும் வந்தா மட்டும்தான் இந்த மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால நம்ம வந்து எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோம் அப்படின்றது கே எல் ராகுல் கையில தாங்க வந்து இருக்கு. இன்னைக்கு ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தின மாதிரி நாளைக்கு அவர் கொஞ்ச நேரம் வந்து நின்னாலே வந்து போதும். எப்படியோ வந்து அடுத்தடுத்த இன்னிங்ஸ்ல வந்து பில்ட் பண்ணி இந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரொம்பவே வந்து கஷ்டமா வந்து போயிடும். இந்த அளவுக்கு நம்ம இந்தியாவோட விக்கெட் வந்து மல மல மலன்னு சொல்லிட்டு சரியறதுக்கான காரணம் என்னன்னா ரபாடா தாங்க. மனுஷன் வந்து இன்னைக்கு வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அஞ்சு விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. இது மட்டும் இல்லாம பர்கரும் அவரோட பங்குக்கு வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. இதனாலதான் நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியல. ஏன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல இருந்து மிடில் ஆர்டர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு, நம்ம இந்தியாவோட பேட்டிங்ல எந்த பிரச்சனையும் இல்ல, நல்ல ஒரு ஃபார்ம்ல தான் வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா ஸ்டார்டிங்ல இருந்தே சீட்டுக்கட்டு மாதிரி வந்து விக்கெட் வந்து சரியா ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இன்னைக்கு தான் வந்து இப்படி ஆயிருச்சு. நாளைக்காவது வந்து நம்ம இந்தியா வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா இல்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.